ஓடியாங்களே, ஐயோ ஓடியாங்களே, ஐயோ ஓடியாங்களே, என்ன அடிச்சிட்டானே, என்ன ஒடிச்சிட்டானே, ஐயோ ஓடியாங்களே. அட பாவி, நீ எப்படி போடுவியோ? போற வழியில ரால் அடிச்சு சாவியோ, உன்னை அல்லகோல தூக்குமோ, உன்னை வாந்தி வாந்தி வாரும், உன்னை தட்டு மரத்தை தூக்கி போவோம், உன் பாடிய பத்திரத்துல ஏற்றி இறக்கும், உன் மொண்டாடி தாலியை கொத்த அறக்கும்.
அவன் செத்தனா நீ அத்தனை வார்த்தை நான் கட்டுவேன் உனக்கு.
எவன் மண்டாட்டி ஆட்டுவான் தானே பார்த்து உட்காந்து முன்ன எப்படி பாரு ஆளு. இதுதான் முன்ன வந்து உட்காந்துக்கிறான் போல ஆளு. எவன் மண்டாட்டி ஆட்டுவானு காரி பையன். அட பாவி, நான் என்னடா பண்ண? ஏன்டா என்ன போட்டு அடிக்கிறேன்?
டேய் டேய் கண்ணப்பா, டேய் பக்கத்துல இருக்கிற ஏன்னா குடும்பம் பண்ண முடியாத தூங்க முடியாத அந்த பொண்ணை போட்டு அப்படி அடிக்கிறியா? மனசாட்சி தாடா அவனா?
காரி முஞ்சி பையன் என்ன எப்படி போட்டு அடிக்கிறான் பாரு.
ஏண்டா ஏன்டா அப்படி போட்டு அடிக்கிற? அப்பா அம்மா இல்லாத பொண்ணை போட்டு அப்படி அடிக்கிறியாடா?
ஐயோ
டேய்
தேடி பையா,
டேய் அந்த பொண்ணை எட்டு வச்சு அந்த பொண்ணு எப்படி வீரா போற கீ டொம்முன்னு.
இந்த ஆள் யாரை சிரிக்கிறாங்க? கேட்க மாட்டேன் தேட பையா. நான் கீழே வந்து நாலு ஏன் போயிடும் அதுக்கா கையற என் தூமை எல்லாம் உன்னாலடா உன்னாலடா தூமை. நீ சரியாத நான் ஏன்டா வீர தூமை ஆம்பளை மேல போ. என்ன வாட்டமா எழுந்துடா, எழுந்துடா, எழுந்து வாடா, எழுந்து வாடா.
டேய் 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 கண்ணப்பா, ஏண்டா பாவிய,
சிரிச்சுட்டு வந்துட்டியா?
என்னடா
நீ என்ன வேக எட்டு வச்சுனா அந்த பொண்ணு போய் அங்கே வீந்துருப்பா. பாவடா டேய், எட்டு வதிக்காரா ஒதி ஒதிக்காரான்னு சொன்னேன் இப்பதான். ஏண்டா எதுக்கு அந்த பொண்ணை அப்படி போட்டு அடிக்கிற? ஏன்டா சொல்லு. அந்த பொண்ணுங்க அப்பா அம்மா இல்லை.
ஏந்துடாண்டா, ஏந்துடாண்டா, ஏந்துடா, ஏந்துடா. என்ன வாரமா ஓடுற முகவாத ஏந்துடா. நான் கை வந்து சேது பண்ண
பார்த்தா குமரி குமரி கூட்டம் பாரு.
யார் நீ? நீ குமுறுன. ஏய் எல்லாம் பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஏண்டா டேய் அந்த பொண்ணை போட்டு அப்படி அடிக்கிற உனக்கு மனசாட்சிக்குதா? ஏ
பொம்பளை அடங்கெல்லாம் இட்டு பழுத்தா அடக்கணும்.
எது பாருடா? எது பால? எது பால? எது பால? எழுந்துடா, எழுந்துடா, எழுந்துடா.
டேய் கண்ணப்பா, எனக்கு ஒரு டவுட்டு. உன் பொண்டாட்டி அம்மா சரளமா பேசுறல, மூச்சு மேலே போதா கீழே போதா?
அது கீழ்த்தானே போயினுங்க.
பேசுற நேரத்துக்கு
இவன் தான் உன் குடும்பத்தையே கழுவி அம்மால குமரி குமரி கூட்டம் பாரு.
டேய் நீ கும்பிட்டு போத. டேய் ஏடா கண்ணப்பா, அவ கல்யாணம் பண்ணி வைக்கும்போது எப்படி இருந்தா? நல்லா ஜெஸ்ஸி மாடு மாரி இருந்தாடா. பார்த்தா எல்ச்சி புடுக்குறாடா.
நான் எங்க ஆத்தா வீட்டுல இருந்து வரும்போது நல்லா இருந்து
சோறு கீறு போறே இல்லையா அவளுக்கு?
வாத்தா வாயத்தான்
மூடுறா வாய, மூடுறா வாய, பேசுனா சாவ வச்சிருவேன்.
அம்மால குமரி வாத்தா மூஞ்சிலே குத்தங்க பாரு.
யா நீ கொத்தனை மூஞ்சில? டேய் நீ அட கொத்தனை மூஞ்சில?
யார் குத்துறேன்? யார் குத்துறேன்? எங்க எங்க ஆட்டான வந்து அப்பனை அப்ப அப்பனே. ஏய் கால் கொஞ்சம் பையா, வாங்க பையா. டேய் அட வரவு பண்ணு போறது பையா, அட விருந்தாளிக்கு போறது பையா, ஜவுளியாளுக்கு அவசரம் போறது பையா. ஏய் உன் கூட நான் வாழவே மாட்டேன்டா. இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நான் காலை கலப்பு நீங்க வீரன். இந்த ஆம்பளை சிரிச்சு சிரிச்சு பின்னாடி ஓடுறான். என்ன வாட்டு என்ன வாட்டமா போறான் பாரு.
டேய் இப்பதான் அடிக்காதடா அடிக்காதடான்னு சொன்ன அந்த பொண்ணை.
வாத்தா குமரி குமரி கூட்டம் பாரு. அம்மால பொம்மல அடங்கெல்லாம் இந்த மாதிரி தான் ஒதுக்கணும்.
ஏய் இந்த துணி ஏன் கட்டுற? இந்த துணி எதுக்குடா கட்டுற? மாட்டு தான் துணி கட்டுறாங்க. துணி ஒழுங்கா கட்டுறீங்கன்னா என்ன தெரியா? என்னடா என்னடா
ஏய்
என்ன
ஏய் அம்மால குமரி குமரி கூட்டம் பாரு.
யாருடா யாருடா எப்படியா பையா?
என்ன குமுறி கும்.
போடா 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 துணி ஒழுங்கு போடுறா.
டேய் கண்ணப்பா, உன் மொண்டாட்டி தூக்கி கிருகிருன்னு சுத்தி போட்டாளுக்குது. நீ
அம்மால தூக்கி சொல்லிட்டு அடிச்சம் பாரு.
எப்படா தூர பாயோ அம்மா பஸ்ஸுக்கிறாடா, எப்படா தூர அவளா?
சும்மா கிரி கிரின்னு தூக்கி சொல்லிட்டு அடிச்சம் பாரு. பார்த்தா பொம்பளை அடங்கெல்லாம் இந்த மாதிரி தான் அடங்கணும்.
டேய் டேய் கண்ணப்பா கண்ணப்பா, டேய் அவன் மட்டும் பசு மாடா இருந்தானே சியா, வேலைக்கு பத்து லிட்டர் பால் கறப்ப போல அந்த அளவுக்கு ஆளு.
ஆமா எடுத்து போய் சொசைட்டில ஊத்தி.
மொத்தத்தையும் சுண்ட வச்சு காய வச்சேன். குடிச்சது மூஞ்ச பத்தியா
டேய் ஒன்னா கெடேரி ஓட்டி அனுப்பு. அடுத்த வருஷம் கண்ணால ஓட்டிமோ.
கேட்டுக்கிட்டா கதையே.
நல்லா பால்லாம் கலந்துக்கிட்டு அடுத்த வருஷம் போயிட்டாங்க சொல்றேன்.
டேய் கண்ணும் பசு ஓட்டி அனுப்புன்னு சொல்றேன்டா அடுத்த வருஷம்.
ஆனா நீ ஒரு ஆள் போதும் என் குடும்பத்துக்கு. நீ
யாரால எல்லாம் எல்லாம் உன்னாலடா, எல்லாம் உன்னாலடா. செவட பையா எல்லாம் உன்னால தொட்டப்பாடலாம் இருக்க உடனே. ஏய் இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் உன் கூட நான் வாய மாட்டா. ஏன் என்னடா? ஏய் ஏனுங்க முடியா ஏனுக்கு முடியா? ஏன் வாழணும்? எதுக்குடா வாழணும்? இப்ப நான் எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன்.
ஆ ஆ என்ன
டேய் காரி மஞ்ச பையா, டேய் இங்க வாடாங்க. நீ கட்டின பத்தி அந்த தாலி, இந்த தாலி நின்னா குத்துதி, படுத்தா குத்துதி, உக்காஞ்சா குத்துதி, நிமிர்ந்தா குத்துதி, சாஞ்சா குத்துதி.
தாலி ஆ ஆ ஆ
இந்த தாலி குத்தோ குத்தோன்னு குத்துதுடா.
குத்துறதுக்கு தனி அந்த கட்டுறது வேற எதுக்கு கட்டுறது? அந்த குத்துறதுக்கு தான் அந்த கட்டுறது.
நான் சொன்னேன் நான் சொன்னேன் என்ன சொன்னேன்? யாரை குத்துறதுக்கு?
ஆ எதுக்கு தாலி கட்டுறாங்க?
யாரை குத்துறதுக்கு? ஏண்டா நீ ஆம்பளையா? நீ நீ ஆம்பளையா? நீ கார் கொஞ்சம் சீக்கிரம் இருக்கிற எல்லாரும் பண்ணீங்க. ஐயா கா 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 நல்லா தெரியுது ராஜா. ஐயோ ஏய் வாடா இங்க.
போடு போடு என் வாத்தல போடு.
நீ கண்ட மாதிரி தாலி எனக்கு தேவை கிடையாது. நான் எங்க ஆத்தா ஏன்னு கேட்காதடா.
ஏன்? ஏய் உங்க அம்மால கும்பிடுகிறேன்.
முன்ன வாடா முன்ன வாடா முன்ன வந்து குமுறா எம்மோ குமுறனால குமுற வாடா.
டேய் அவுத்து போட்டு பாரு, அவுத்து பாரு. டேய் வாடா பொட்டே, இங்க வா. நீ கட்ட மாதிரி தாலி எனக்கு தேவையில்லை. நான் இப்ப எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன். இந்த தாலி எடுத்து போய் கோத்த கழுத்துல இல்ல உங்க அக்கா தங்கச்சி கழுத்துல எடுத்து போய் கட்டிட்டு நீ சந்தோஷமா வாய். என்னடா தாலி எடுத்த கூலி குடுறாயா? பொட்டே பொட்டே. ஏய் தாலி எடுத்த கூலி குடுறா. நான் எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன். குடுறா பஸ் ஏறி போறேன். குடுறா குடுறா.
ஏய் இந்த ஊரு கவுன்சிலர் தருவார் வாங்கி.
யாரு யாரு? ஏண்டா கவுன்சிலரா எனக்கு மூணு முச்சு போட்டாரு. ஏய் கவுன்சிலரா மூணு முச்சு போட்டாரு.
ஏய் வாத்தா கைய.
ஆ யாரு யாரு?
ஏய்
ஏய் நான் போறேன் எங்க ஆத்தா வீட்டுக்கு. ஓ கண்டக்டர் மாமோய், இரு மாமா வரே.
ராமாபுரம்ல இறங்கி இறங்கி. கார்மாரி, என்னம்மா குடும்பத்தில் தகராறா?
ஏய் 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 கம்முனு இருங்கடா.
ஏமா என்னம்மா குடும்பத்தில் தகராறா? பஸ் ரொம்ப நேரமா நின்னுக்கிட்டு இஞ்சிலே லொடுக்கு முடுக்குன்னு ஆடுது. ஏமா ஏறி உள்ள வாமா, ஏறி உள்ள வாமா.
ஏறு.
ஏறி
ஏறி உள்ள வர இரு மாமா நீ.
ஏறி போகாதம்மா, ஏற்றிக்கின்னு இருக்கோம். கொத்தாங்க இருக்கா போ.
தூங்க.
ஏமா ஆயிலே சொட்டு சொட்டுன்னு உழுவுது, இன்ஜினு லொடுக்கு புடுக்குன்னு ஆடுது. நீ ஏறியா இல்ல நான் ஏற்றா?
நீ
அம்மா வாணாம்பா, நீயா கான்ட்ராக்டர், நீயா ஏறிக்கா.
நானே வந்து யாரு இருமாமா?
இது சரிப்பட்டு வராது. நேராவது ஏமா சாமான் போனோம் ஆமா மேலே ஏறி வாமா.
என்னது சாமான் போடணுமா?
டாய் கல்யாண சாமான்டா, கத்திரிக்காய் சொரக்காய் வெண்டைக்காய் பூசணிக்காய் எல்லாம் இருக்குடா.
ஏய் ஏய், கல்யாண சாமான்டா.
அதான பார்த்தா என்னடா சாமான் போடணும்ன்றாங்க.
மார்க்கெட்டு போகணும், ஏறுனடா சரக்கெல்லாம் ஏத்துனடா, ஏத்துனா உன் சரக்க. டேய்
ஆ
நீ வராமே தெரியல.
உன் மொண்டாட்டி அனுப்புறா இல்ல நான் இஷ்டம் போட்டுமா?
என்னது இஷ்டம் போடணுமா?
பஸ் ஏத்த அனுப்புடா.
ஆஹா, பஸ் ஏத்தியா?
டேய் இவங்க வரமாட்டாங்க. பூலா ரைட்.
சூப்பர் கண்டக்டர், சூப்பர் கண்டக்டர் மிஸ்ஸில் அடிச்சுட்டு பூலா ரைட்டாமே.
வாடங்க. ஏய், போலாம் போற போலாம் ரைட்டா?
படவா ராஜு போடு.
என்னடா என்ன
என்ன எப்படி படவா என்ன மண்ணு?
போட போறேன்.
ஏய் அட வணங்கண்ணே, வீட்டுல ஒரே பிரச்சனையாகுது.
வணக்கம்பா. என்னடா என்ன சொல்ற?
உடம்பு உதவு தத்தான்னு இதை வச்சுக்கிட்டு ஒரு ஐநூறு ரூபாய் கொடு.
ஆ ஆ, இதை வச்சீங்கண்ணா வாங்கின நூற்றி ஐம்பது ரூபாய் கார் முடிஞ்சு கத்தி இதே தர போற.
என்னது?
வாங்கின நூற்றி ஐம்பது ரூபாய் தரல, இதே எப்போ தருவேன் அந்த ஐநூறுரூபா வட்டியோடா.
ஆ மொத்தம் சேர்த்து கொடுக்குற? ஆ ஓ
டேய் கண்ணப்பா, இந்த தாலியில் மிஸ்டேக் இது. உன் வீட்டை அடிக்கடி சண்டை வருமே.
என்ன?
உன் முன்னாடி உன்னை எட்டி எட்டி வச்சுப்பாலே.
ஆமா, எட்டி எட்டி தான் ஒதுக்குறா.
பக்கத்து எட்டி விட்டு என்ன பாரு இல்லையா? பக்கத்து விட்டா பக்கத்து விட்டு எட்டி என்ன பாரு இல்லையா?
ஆ எட்டி தான் பாக்குறா.
இந்த தாலி பார்த்தேன்னா சொல்லுவேன்டா.
பக்கத்து விட்டு எட்டி பார்க்கத்தான் எனக்கு வேலை. போற ஊர் போற பக்கத்து விட்டு எங்க எட்டி பார்க்கறாங்க? அவன் தான் சொல்றான்.
ஏய் கண்ணப்பா, இந்த தாலியில மிஸ்டேக் இதுடா.
எங்கடா எட்டி பார்க்கறேன்? காரி வந்து
என்ன
இந்த தாலியில் வந்து எட்டு ஏழு தாங்குது.
அண்ணா, என் குடும்பத்தை நீ தான் விளக்க அமைக்கணும்,
ஆ ஏய் விலைக்கு ஏற்றணும், விலைக்கு ஏற்றணும்னு சொல்லு.
விளக்கேற்றி வைக்கணும்.
இந்த தாலியில் வந்து எட்டு ஏழு தாங்குது.
ஆ
தாலின்னு இருந்தால் ஒம்பது ஏழு இருக்குண்டா.
ஒன்பது இல்லைன்னா கம்பெனி கிடையாது.
டேய் டேய் டேய், அவங்க தானே தெய்வம் நம்மளுக்கு.
வாடங்க வாடங்க உன் சீக்கிரமா போற.
கம்பெனி எல்லாம் அவன் தான் தெய்வம்.
அவங்க அவங்க தானே தெய்வம் நம்மளுக்கு. டேய் நீ என்ன பண்ண? ஏண்டா நீ என்ன பண்ண? விடு ஒன்று இப்போ பஜார் போற, ராமாபுரம் பஜாருக்கு போய் ஒரு ஆறு சவரம் தாலி எடுத்துன்னு வந்துடுற.
போயிடலாம். ஆ எவ்வளோ சுலபமாக மல்லிகை கடைக்கு அனுப்புற மாதிரி அனுப்புறான்.
நான் என்ன பண்ணுறேன், கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி பக்கத்து தெரு பொட்டி கடி போய் நூல் கயிறு வாங்கி வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ அது ரொம்ப கஷ்டமாச்சு நூலு கயிறு வாங்கிக்கிறது.
வாங்கியாந்து மூணு முடிச்சு போட்டு உன் பொண்டாட்டி கயித்துல மாட்டி என் வீட்டை ஒரு வாரம் வச்சுருந்து அனுப்புகிறேன்.
ஒரு வாரம் ஏன் மூணு மாசம் தான் வச்சிருந்து அனுப்பான்.
ஆமாம், உன் குடும்பம் அப்புறம் எப்படி குபு குபு குபுனுக்குது படுறா.
குபு குபுன்னு இருக்கும்.
ஏம்மா வரியாம்மா?
யோ, நான் போய் நல்லது கெட்டது கத்துன்னு வரேன் போறேன்.
ஏய் வாத்தா எவ்வளவு திமிர்ந்தா அடி குருவருகி நேரமா.
ஆ.
குழி வர நேரமா குந்திருப்ப நேரமா.
அம்மா அடி ஆத்தா அடி அம்மாடி, இந்த காரி கொஞ்சம் பையே, இந்த புக்குத்துறை சேகரு, எங்க கம்பெனி பப்ளு அக்காரே, என் புருஷே என்ன பண்ண வேண்டாம் நம்ம பொட்டல காடி.
அடியாத்தா அடி அம்மாடி, அடியாத்தா அடி அம்மாடி, இந்த பொக்குத்தர சேகரு ராமாபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல புரிய காட்சி கையை பூச்சி திட்டு தொடர்பு கட்டாலே அடி வாங்கினாடி.
அம்மா இவ என்ன வச்சா எது வச்சா இந்த பாவி அந்த வீட்டு மெத்த மேலே தலைவாழை இலமுள்ள ஆட்டுக்கறிய கோழிக்கறி எல்லாம் கோதிக்கு என் கொட்டா சுத்தி பேணி வச்சா.
இவ தான்ப ஊர்ல திருவிழா நடக்குதுன்னு ஆத்த மட்டாத சாப்பிட்டு வெளியே போறதுக்கு பயந்துக்கின்னு இறாவத்துல பேணு வச்சு போய் இவ தான் நான் போய் பேணு வச்சு.
அட பாவி, நானால பேனை போட்டு இரும்போ எக்கு மழையோ என்னன்னு தெரியலையே, இரும்போ இரும்போ எக்கு மழையோ என்னன்னு தெரியலையே, இரும்போ எக்கு மழையோ சும்மா இருந்தாலும் சொல்லமாகி அடிக்கிறானே, இரும்போ எக்கு மழையோ என்னன்னு தெரியலையே, இரும்போ. ஏய் ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ ஒரேகளே ஒரேகளே ஒரேகளே, ஐயோ எம்மா எம்மா, ஒரேகளே காப்பாத்துங்களே, இந்த மெட்ராஸ் தலைகளை அடிக்கிறாங்க போட்டு போட்டு யாரும் கேட்க ஆள் இல்லையா?
ஹேய் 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 ஏய்
ஒரேகளே எம்மா, ஒரேகளே, ஐயோ எம்மா, ஐயோ ஐயோ மானடா பாவி, ஐயோ ஐயோ கிட்ட வராதடா, நோவுதுடா பாவி, வைக்காதடா வேணாண்டா, வைக்காதடா வேணாண்டா.
ஹேய் ஹேய்
ஏன் ஏனுமா வைக்காத வைக்காத என்ன வைக்கிறான் அவன்?
பாவியா கறி வைக்கிறேன்டா, தூம கறி வைக்கிறேன்.
அப்படி தெளிவா சொல்லுமா.
ஹேய்
வைக்கிறான் சொல்லவே தப்பா நினைச்சேன் நான்.
எங்க வேணாலும் அடி, இங்க மட்டும் அடிச்சுக்காத.
ஏன் ஏய் ஏன் நான் அடிச்சு பண்ற?
அதான் கண்ணுக்கு எடுப்பாக்குது. பைனஸ்காரன் வந்தா கூட முறைச்சு பார்த்துட்டு கம்முன்னு போடலாம்.
யார் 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 யாரு?
பைனஸ்காரன் வந்தா கூட முறைச்சு பார்த்துட்டு கம்முன்னு போடலாம்.
ஃபைனான்ஸ்காரன்.
அது உள்ள அமைக்க விட்டுறியா? நேற்று இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தண்டல் எடுத்துக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை தண்டல்காரன் வந்தான். வந்து என்னம்மா பைனான்ஸ் கட்டலான்னு கேட்டான். நான் வெளியே வந்து நின்னேன். என்னை வந்து பார்த்துட்டு எதாப்பா உங்க சம்சாரம் தான், நீ வந்து வெளியே வந்து அந்த வாசுக்காலுக்கா நின்ன, உன்னை தண்டலுக்கார முறைச்சி பார்த்தான்.
ஆ இப்படி நின்று வாத்தால் போடுற நீ
போடு.
இருபத்தஞ்சு வாரத்துக்கு நீ கட்டக்கூடாது பைனான்ஸு. அவன் பாட்டுக்குன்னு சொல்லிட்டு கம்முன்னு போயிட்டான்.
எங்கன்னா தெளிவா சொல்றேன், தெளிவா சொல்றேன். உம்மா தாலி அறக்கம். ஏந்திரா இங்க வாங்கி. நான் ஃபைனான்ஸ் வாங்குறது உண்மைதாம்மா, ஃபைனான்ஸுக்கார வந்தது உண்மைதான், தண்டல் ஏற்றுக்கிறது உண்மைதான். உன்ன மாதிரி ஆம்பளை உதவத்த ஆம்பளை வச்சேன் நான் எங்க தண்டல் கட்டுறது, நான் எங்க என் தாலி அறக்கிறது அறக்கிறது.
வாத்தா குமிரிடுவேன்.
டேய் டேய் முன்ன வாடான்னு சொன்னேன்.
டேய் வாடா. அங்க என்ன உனக்கு அங்க என்ன பார்வை? வாங்கி. நான் தண்டல் வாங்குறது உண்மைதாம்மா. தண்டல்காரு வந்தாரு, நான் இல்லைன்னு சொல்லு. ஏம்மா இந்த வாரம் காசு கட்டலையேன்னு கேட்டாரு. ஏன்னா இந்த பாவி குடிச்சிட்டு குடிச்சிட்டு போய் வெறி வெட்டுறவன் பெணாந்துக்கிறான், என்னால் காசு இப்போ கட்ட முடியாது, நான் ரெண்டு வாரம் கழிச்சு கட்டுறேன்னு. இவன் என்ன சொல்றான் பாத்தியா? அட ஃபைனான்ஸுக்காரர் கூட்டி வச்சு பையா, கூட்டி வச்சு
டேய் கண்ணப்பா, டேய் டேய் கண்ணப்பா, எவன் உனக்கோ கூட்டி வைக்கிற? ஒரு நாள் என்னை கூட்டி வச்சானா?
ஆடா,
மானங்கட்டாத்தன பாவியே.
ஏ ஆத்தா.
நான் கூட்டி வச்சிடுற மாதிரி வந்துடுறேன். பொட்டு காத்துக்கு தான் இலக்காரமா இருக்குது. அப்ப என் சம்சாரம் இலக்காரமா என்ன?
ஏய் நீ முன்னாடி தான் சொன்ன ஃபைனான்ஸ்காரன் கூட்டி வைக்கிறேன், எனக்கு கூட்டி வச்சானா காத்து உங்களை அப்படியே காரன் நான்.
எவ்வளவு இலக்காரமா சொல்றான் பாரு. ஆ சொல்லு. ஓ ஆ
யோ இங்க வாங்கி காரிங்க பையா, உன்னை கல்யாணம் பண்ணி நாலு பொழுதா இவ்வளவு நேரம் ஆச்சு.
ஆ
என்னடா சோத்து கண்டு நான் ஏழு சோத்து கண்டு என் வீட்டுல அரிசி உண்டா, பருப்பு உண்டா, எண்ணெய் உண்டா, கடுகு உண்டா, மிளகு உண்டா, ஒன்னோட ஒன்று கிடையாது. ஏன்டா பாவி, உனக்கு எனக்கு கல்யாணம் எவ்வளவு நேரம் ஆகுது?
பத்து வருஷம் பதிமூணு நாள் ஆகுது.
நல்லா கேட்டுக்கோங்கம்மா, உட்காந்துங்க எல்லாம் நல்லா கேட்டுக்கோங்க. பத்து வருஷம் பதிமூணு நாள் ஆகுது. ஆனா என் வயிற்றுல ஒரு புழுவை பூச்ச ஒண்ணு உண்டாடா, ஒண்ணு உண்டாடா. அது மட்டும் கிடையாது. பாய் மனுஷன் பேச விடுவான பாய் மனுஷன். அது மட்டும் கிடையாது. இந்த பாவி இதை மட்டும் நல்லா கவனிச்சுக்காதுங்க. இந்த பாவி ஏன் கூட படுறானாக்கா, எதிர்விட்டு ஏகாபரோட திண்ணையிலே நாயை போட்டு படுக்கிறான். சத்தியமா நாய் பத்து குடி படுக்குதுமா, பத்து குடி உன் மூஞ்சி மாதிரியா இருக்குது.
ஏய், அது எந்தெந்த நாய் ஏறிச்சா எனக்குன்னா தெரியாது.
அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுப்பா.
அண்ணா கல்யாணம் ஆகி பத்து வருஷம் பதிமூணு நாள் ஆகுது.
ஆமா.
உதயத்த போய் மாமன்
வயிற்றுல புழுவா பூச்சா இல்லைன்னு கேட்கறான்.
ஆ ஆ ஆ
வீட்டை வந்து பாரு, ஒரு மூட்டை பச்சை அரிசிக்குது, அரை மூட்டை வெள்ளங்குது.
இருபது
ஆ ஆ
காப்பி வச்சு ஊற வச்சு வெள்ளத்தை போட்டு மிஷின் சாப்பிட்டா இவன் வயிற்றுல பூச்சி முழுந்தானே உங்களுக்கு.
ஆ. ஏய் கம்யூனிட்டியா, அவனா அதுவா சொல்றா?
ஆ
நம்மளுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, இன்னும் ஒரு குழந்தை இல்லையே நம்மளுக்கு, அடிக்கடி சண்டை வந்துக்காதே நம்ம வீட்ட அப்படின்னு சொல்றாடாவோ.
ஆ ஓஹோ.
ஆ
ஏண்டா அவர் அவர் என்ன போதுடா?
ஆனா ஏதோ இன்னைக்கெல்லாம் விறகு வெட்டுற, ஒரு குவாட்டர் போடுற, வந்து கம்முனு படுத்துடுற.
ஆ ஆமா. ஆ ஆமா.
இவனுக்கு குழந்தை வரணும் அக்கறை இல்லவோ என்னை எழுப்பி வேலை வாங்க வேண்டியதானே.
ஆ அதுவும் ஏம்மா பின்ன ஒரு ஆம்பளை எழுப்பி தானே வேலை வாங்கணும்.
ஆமா, இவர் வந்து கலெக்டர் ஆபீஸ்ல கையெழுத்து போட்டு வந்துக்கிறாரு.
ஆனா என்ன கூட ஏப்பி தரப்பா,
ஏய் எழுப்பி வேலை வாங்க
ஆ
எதிர் விட்டு திரும்ப நீ படுத்துக்கிறியா, உன்னை எழுப்ப வேண்டியதானே.
ஏம்மா சொன்ன மாரி சும்மா தம்மா உட்காந்து நான். நீ பூரா கரண்ட் வரல எங்கள் ஊரில், சும்மா தான் பத்து பாய் மாரிதுங்க.
எதுக்கு? ஊர்ல இருக்கிறவங்களாம் எடுத்து வந்து என் வீட்டுல விட்டு நீ ஏன் தெரு தெரு மேல போட, தெரு மேல போட, எவ்வளோ பையன்?
சரி இன்னைக்கு ஏம்மா இன்னைக்கு விட்டுரு, உங்க வீட்டுக்காரங்கிறான்.
ஆ
இன்னொரு நாளைக்கு உங்க வீட்டுக்காரர் கிளம்பும்போது ஃபோன் பண்ண வரேன் நான்.
எதுக்கு
வீட்டுக்கு தான் பாய் மாரி தான் வரேன்.
முன்ன வந்து உட்கார வச்சுக்கிறாங்க. அப்புறம் உன்னை எழுப்பி எப்ப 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 வந்துக்கிறா பாவி.
வாத்தா குமிரிடுவேன்.
ஏய்
யாரு
ஏய், உனக்கு எனக்கு ஏதாவது சண்டை வேணாம்.
என்ன? டேய், இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நீ என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா நான் கூட வாழ்வேன், இல்ல நான் வாழ மாட்டேன்.
ஓ
எங்க ஆத்தா வீட்டுக்கு போயிடுவேன்.
ஏய் ஏய், காலைல விழுந்து அவ்வளவுதானே?
டேய், நீ என் காலில் விழுந்த ஆம்பளை, நீ என் காலில் விழுந்த.
இங்க யாரும் ஆம்பளை கிடையாது, எல்லாம் வெளியே எதுக்கும் செடியா தாங்குது. உன் காலில் விழுந்துடுறான்.
ம் ம் அங்கே நில்லு. அட பொம்மையடி கால இந்த கம்யூனிட்டியா உன்ன மாதிரி ஆளால் தானே இப்போ நாடே கேட்டு போய் சண்டை போட்டு சண்டை போட்டு பொம்பளை கால தெரியும்.
எவனோ பாத்ரூம் போறதுக்கு வந்து ஒல்லி
யோ, இங்க வாங்க.
ஓ ஆ
என்ன சொன்னேன்?
அவனால தான் நாடே கெட்டு போகுது. இவன் மாதிரி ஆளுங்க சண்டை போட்டு போய் பொம்னாடி கால விந்துறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க ஏளனமா பேசுறாங்க நம்மள.
யோ, இந்த ஆள் கதை இந்த ஆள் கதை தெரியாது.
ஓ ஆ ஆமா.
இதை பெட்டி அமுக்கிற மாதிரி இருந்தாலே இவன் கதை நம்மளுக்கு என்ன தெரியும்? இவன் கதை நம்மளுக்கு தெரியாது. ஆட்டாட்ட போய் வீட்டுல பார்த்தா அவன் முன்னாடி என்ன பண்றா?
ஆ
வீட்டுல ஒரு நாள் கிடையாது. குழந்தைங்களாம் கீ கத்துதுல ஏந்திரப்பா, வெங்காயம் தக்காளி போய் வாங்கிக்காட்டா, எதனா வாங்கிட்டான்றா.
குழந்தை குட்டிக்கு தானே?
ஆமா, குழந்தை வீட்டுல கீது.
ஆ
இவன் கொட்டை தின்னுனா பாரு, அவன் பொண்டாட்டி எத்தா கட்ட தென்னால தலை மேல மொட்டு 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 போட்டா பாரு.
ஆ
பொண்ணு மேல இருக்கிற தொடர்பாட்டில் அடிவாரம் போய் பேசுறியா?
அவன் தென்பாப்புல இருக்கிறான்.
ஏமா வீட்டை நடத்துகிறவன் நீங்க சொல்லிங்க எல்லாம்
என் குடும்பத்துல நடக்கிறது மட்டும் உனக்கு இழப்புமா?
ஏய், அவன் வந்து நம்ம குடும்பத்துக்கு பஞ்சாயத்து பண்றான்.
என்னடா கை வைக்க போற?
ஏய், போனா போட்டோம், நம்மளுக்குள்ள இதுக்குள்ள சண்டை வேணாம்.
டேய்,
நம்ம சந்தோஷமா இருக்கணும்.
ஆ
நம்மளுக்கு குழந்தை இல்லாத சண்டை இருக்குது, நம்ம இதோட சந்தோஷமா இருக்கணும். எப்படி தெரியுமா? இந்த மீ
ஏய்,
டேய் டேய் ஏண்டா அவ பைபாஸ் புளியா மரம் மாதிரி இருக்கிறா, அவளை போய் தாங்கி பிடிக்கிறேன், உன்னால் தாங்கி பிடிக்க முடியுமா?
ஏன்டா பாவிய உன்னால தான் என்ன அணைக்கு பிடிக்க முடியல. ஏன்டா பாவி தள்ளி விடுற?
கேட்டு குடிக்கலான்னு போனா ஈசாரு புளியா மரத்து வேறு கை கொல்லலை அம்மா. சக்கரை பந்தலாம்
ஏன்டா பாவி கீழே யோ ஏந்திரா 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 பாவிய, உன்னால தான் அணைக்க முடியல. ஓத்தாப்பனாரு சொல்லி இல்ல சின்னதானா பொண்டாட்டி கட்டிக்கணும். பொண்டாட்டி மட்டும் இந்த பட்சம் வேணும் ஆசை இருக்குது, கட்டுப்பிடிக்க முடியல பாரு தாலி.
டேய் இப்போ என்னை விட்டு பாரு எப்படி இருக்கிறேன்னு அவகிட்ட.
ஆமா, ஒரு மெனமெல்லாம் மேய்ஞ்சிடுவாங்க. எல்லாம் ரெடியாகிறாங்க.
ஏண்டா?
ஆனா என்ன மீறி ஓட்ட எதுவுமே செய்ய முடியாது. நீ சொல்லிட்டேன் நானு.
ஆமா எல்லாம் உன்னால தாண்டா. கொண்டவன் சரியா இருந்தா கண்டவனா ஏன் கேள்வி கேட்கறான்?
ஆமா.
யோ இங்க வாங்கி
ஏய் எந்த காலம் தான் அரிசி வாங்கி வந்தா அப்படிங்கிறா. நம்ம உடம்பு எம்மா சாப்பிட்டாலும் அப்படியே கத்துறா.
ஏய் வாய முடுறா. நான் லைசன்ஸ் போட்டு நீ கம்முனு வாய மூடு. உனக்கு எனக்கு இதுக்கு டச்சு கிடையாது. நாங்க எப்படி ஒண்ணு இருப்போம். தன்னந்தனி காட்டுக்குள்ள.
போதுடா. ஐய் நேத்து பாடி கிடக்குறா. ஆ இப்பதான் அறியாத பிள்ளை துள்ளுது இப்ப இளமை இவருக்கு போயிச்சு கொள்ளியோ.
இப்ப இப்ப நான்
யோ இங்க வாங்க, நம்மளும் வந்து வெகு நேரம் ஆகுது.
ஆமா ஆ
இருந்தாலும் இருக்கிற வரையெல்லாம் வெட்டி எதுவுமே சேர்க்கணும்.
ஆமா
கவுன்சிலர் கேட்டுக்கிறாரு. ஓடிய ஓடிய ஓடிய
கவுன்சிலர் கேட்டாரா?
மச்சான். யோ மச்சான் மச்சான் குழந்தை மச்சான்.
ஏய், இதுக்குள்ள யாரு உனக்கு குழந்தை கொடுத்ததா?
நான் தான்டா குத்தேன்.
வெட்டிக்கார முத்தானா?
ஏய் தப்பா நினைக்காதடா, உனக்கு தான் கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சுன்னு சொன்னேன்ல, குழந்தை இல்லைன்னு சொன்னியா?
ஆ ஆ ஆ
நான் அரவங்காட்டு ஓரமாக போனேன். அப்போ பார்த்தா குழந்தை ஒரு சத்தம் ஒன்று கேட்டுச்சு.
ஆ ஆ
அங்கே போய் பார்த்தா குழந்தை உன் பொண்டாட்டி வந்த போகிற அந்த வழியா, சரி தூக்கி உன் பொண்டாட்டிக்கிட்ட குத்தேன், நீ தான் குழந்தை இல்லை நீ.
ஆ என் மன்மத குஞ்சுடா நீ.
டேய் அதான் உன் பொண்டாட்டி நான் குழந்தை குத்தேன்னு.
ஓஹோ, அதை குத்தனியா? ஏய் பரவாயில்ல.
ஏய் நீ எழப்பமாக்கறன்னு அவன் ஏறி மறிக்கிறான் பாரு.
அதான் நம்ம எஜமா இருக்கிறதுனால தான்.
ஆ? இத வாங்கி யோ, இந்த அடர்ந்த அரவக்காட்டுல யாருனே தெரியல, இந்த பச்சை மண் எடுத்துட்டு போட்டாங்க.
ஆ ஓ ஆ ஆ ஓஹோ ஆ
இருந்தாலும் நமக்கோ குழந்தை கிடையாது. இந்த குழந்தைய கண்ணு கருத்தமா வளர்க்கணும்.
ஆ ஆமா, நல்ல பேரா வைக்கணும்.
இதுக்கு நல்ல ஒரு பேரை சூட்டியா.
அருமையான பெயர் ஆனந்த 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 ஆனந்த.
வாங்க. யோ, இருந்தாலும் அயல் நாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கணும்.
ஆ ஆ.
நல்லபடியா ஓடி வா.
முடியாது.
பிடிக்கல.